இப்போ நம்ம போன வீடியோ பார்த்ததனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ பார்க்குறோம். இதில் ராமலிங்கம் பிள்ளை அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து வள்ளலார், அவர் தான் அவர் வடலூரார். அப்புறம் வந்து வடலூரில் இருக்க வடலூரார். அடுத்து வந்து சன்மார்க்க கவி, இப்படி இருக்குது. ராஜாஜிக்கு என்ன பேர் இருக்குது அப்படின்னா, இவர் இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் நம்மளுடைய இவர் வந்து மூதறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, மிகப்பெரிய ஒருத்தர் வந்து. அடுத்து வந்து இளம்புரனார் யாருன்னா உரை ஆசிரியர். அடுத்தாப்புல அடுத்து ஒட்டக்கூத்தர் யாருன்னா கூத்த முதலியார். அடுத்து ஔவையார் நமக்கு தெரியும், தமிழ் மூதாட்டி. அடுத்து கச்சியப்ப முனிவர் அப்படிங்கிற யார் அப்படின்னா கவிராட்சதர். அடுத்து கதிரேசன் செட்டியார்னா பண்டிதமணி. இது வந்து பழைய புக்கில் ஒரு புக்கில் இருக்குது, செவன்த்தில் நான் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கும் போது எடுத்திருக்கிறேன். பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அப்படின்னே அவர் பெயர் போட்டிருந்தது. அடுத்து கபிலர் வந்து குறிஞ்சி கபிலர், அவர் நமக்கு நல்லா தெரியும், இது நிறைய பழகியிருப்போம். திருவிக்குங்கிறது தமிழ் தென்றல், அவருக்கும் தெரியும். இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பொதுவாக எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதுனால இந்த பேர்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். கண்ணதாசன் அவர் நமக்கு தெரியும், கவியரசு. நன்றி.